Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
கொடுக்கறதுக்கு உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி. எங்க மொத்த டீம் சார்பா உங்களுக்கு நாங்க நன்றியை சொல்லிக்கிறோம். என் நண்பர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உப்பளத்துல எத்தனை மணிக்கு வேலையை ஆரம்பிப்பாங்க, எத்தனை மணிக்கு முடிப்பாங்க, அந்த தொழிலாளர்கள் எப்ப வேலை செய்வாங்க அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். என்ன காலைல ஒரு ஏழு மணி ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு அது பாட்டு போகும்ல அப்படின்னு சொல்லி சாயங்காலம் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 தகவலை சொன்னாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டப்போ, ஆமா பகல்ல போய் நம்ம உப்பை எடுத்துட்டு வெட்டி எடுத்து கொண்டு வருவாங்க, அதெல்லாம் கஷ்டப்படுற வேலை தான் அது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆக்சுவலா உப்பளத்துல நின்று வேலை செய்யறது ரொம்ப மிக கடினமான ஒன்று. காலையில மூன்றரை மணிக்கு ஆரம்பிப்பாங்க, எட்டே முக்கா காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். அதற்கு பிறகு நீடித்தால் அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து கண்ணை பாதிக்கும். அந்த தொழிலாளர்களுக்கு அவ்வளவு கடினமாக இருக்கும். உப்பள தொழிலாளர்கள் கடினமா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பகல்ல நின்று மொத்த டீம் செஞ்சிருக்காங்க. எங்களுக்கு பெரிய ஆதரவு, மிக பெரிய ஆதரவு அந்த உப்பள தொழிலாளர்களும் அந்த காயல்பட்டினம் மக்களும் தான். அவ்வளவு எங்களை ஒரு ஒரு சினிமா யூனிட் வெளியில இருந்து வந்திருக்காங்க, இவங்க ஒரு பட்ஜெட்டட் ஃபிலிம் பண்றாங்க, இவங்களுக்குன்னு ஒரு கேரவனோ வேற எந்த வசதிகளும் இல்லை, அதெல்லாம் தேவையில்லை. சினிமாவை நேசித்து ஒரு நல்ல டீம். இந்த மொத்த படத்துடைய முக்கியமான காரணகர்த்தா நம்ம எல்லா பெரிய நல்ல படைப்புகளும் ரொம்ப சாதாரணமா தான் துவங்கும். அப்படிப்பட்ட துவக்கமா தான் இப்ப பாக்குறேன். ஒரு பரபரப்பான சினிமா உலகில் சினிமாவை இலக்கியமாக முதல் முதலில் படைக்க வருகிறார் டைரக்டர் உதயகுமார். ரொம்ப சின்ன சின்ன சிரமங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அண்ணே இப்ப மழை பெய்யுது, நீங்க கேப்னா வேணா வாங்க அப்படின்னு சொல்லி நான் மட்டும் போய் ஒரு மூணு நாள் மழையில நனைஞ்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் ஒரு மூணு மாசம் கழிச்சு போவோம். இப்படியெல்லாம் சிரமங்கள் எங்களுக்கு இருந்தது. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் உதயுடைய அந்த நட்பு வந்து ரொம்ப வலுவானது. எதையும் பணம் சாதிக்காததை அன்பும் நட்பும் சாதிக்குங்கிறதுக்கு Udhayakumar is the best example. இன்னொரு உதாரணம் சரவணன், காயல்பட்டினம் சரவணன். சோ இவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு இப்படி ஒரு வேஷம், இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மொத்த டீமுக்கு நான் நன்றி சொல்றேன். இன்னொன்னு, the director of photography Vishnu வந்து அவ்வளவு பிரமாதமா எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சு ஒரு படைப்பை உருவாக்கும் பொழுது எவ்வளவு சிரமம் இல்லாமல் குவாலிட்டியோட கொடுக்க முடியுமோ, எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாமல் அதே குவாலிட்டியோட கொடுத்திருக்கிற விஷ்ணு எல்லா பாராட்டுகளுக்கும் உரியவர்.
அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் நந்தா பிரமாதமா பண்ணியிருக்காரு. அது ஒரு சின்ன டீட்டெயில் கூட மிஸ் ஆகாம ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு இசை. நாங்க என்னதான் உளுந்து புரண்டு போராடி கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் முட்டி மோதி என்ன பண்ணினாலும் அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு பிளாட்ஃபார்ம்ல வச்சு எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு அது ஓடிடி தளமாக இருந்தாலும் திரையரங்கமாக இருந்தாலும் சேனல் டிவி சேனல்ஸா இருந்தாலும் அதற்கு ஒரு முக்கியமான ஒருத்தருடைய உழைப்பு தேவைப்படுது. எங்களுக்கு அப்படி உறுதுணையாக மிக மிக உறுதுணையாக இருந்தவர் சூர்யா. நீங்க படத்தை பாருங்க. எனக்கு இந்த படத்துல ஒர்க் பண்ணதை நான் பெருமையா நினைக்கிறேன். நல்ல வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டருக்கும் மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி எப்பொழுதும் போல உங்களுடைய ஆதரவு இந்த லைன்மேன்கிற இந்த படத்துக்கு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன்.
மூர்த்திலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லப்பா இது ஃபீச்சரை பண்ண கூப்பிடுவாங்க, இல்ல அவர் எப்படி எல்லாரும் ஷாக்கிங் மேன் வச்சு பண்ணுவாங்க, ஃபீச்சர் பண்ணும்போது கண்டிப்பா கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அப்படிதான் நான் நினைச்சேன். கண்டிப்பா lineman வந்து படமா பண்ணும்போது திருப்பி முத்துமாரி அப்படின்ற ரோலுக்கு நீ தான் கரெக்டா இருப்பேன்னு சொல்லிட்டு ஆஹ் விஷ்ணு வந்து நிஜமா சொல்லணும்னா நாங்க அந்த டென் டேஸ் ஷூட் பண்ணும்போது அவ்வளோ எஃபர்ட் போட்டு விஷுவல் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா சார் பார்க்கும்போது ஓகே பண்ற அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டதுனாலதான் சீரியஸாவே அது அடுத்த லெவல் போச்சு. Thanks Vishnu. அது நிஜமாவே ஆஹ் அது விஷுவல் பார்க்கும்போது இது சின்னதா ட்ரை பண்ணி எடுத்துட்டு போறோம்னு இல்லாம கண்டிப்பா இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அவுட்டா எடுக்க முடியும் அப்படின்ற ஹோப் எங்களுக்கு அங்க இருந்தது. சரவணன் நிறைய சப்போர்ட் பண்ணாரு. ஏன்னா உதய் அண்ணா அவங்க ரெண்டு பேரும் இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஜெகன் அண்ட் அவங்க அந்த படத்துக்கு யா ஈவன் விஷ்ணு. ஸோ இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருந்து சினிமாக்குள்ள இப்ப நான் எயிட் இயர்ஸா சினிமால இருக்கேன். சினிமால ஒண்ணு மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சதுதான், நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் என்னன்னாலும் யாராவது யாருக்காவது சப்போர்ட் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம் அப்படின்னா நம்ம அடுத்து வளரும் போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்து கூட்டிட்டு போறோம்னா நிஜமா இங்க எதுவுமே நடக்காது, அடுத்த விஷயம் போக முடியாது, அடுத்த லெவல் போக முடியாது. அப்படி டீமா எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க இவங்களுக்கு லீடா ஓகே அந்த கதையை நாயகனா இவங்களை காசு பண்ணணும்னு நினைச்ச உதய்க்கும் சரி, ஆஹ் நிஜமாவே ஒரு பெரிய விஷயம். ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. அண்ட் அடுத்து சூர்யா சார் நான் பார்த்தது இல்லை, எனக்கு ஆனா சொன்னாங்க சூர்யா சார் தான் அது பண்றாங்க, இபி எனக்கு ஆடிஷன் பண்ண இபி இவர் தான் அப்படின்றது அவர் தெரியும். ஸோ நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன். Thank you sir, எங்களோட அவுட் பார்த்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் டீம்ல எல்லாருமே நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க, எல்லாரோட உழைப்புல இருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு மனசுல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே அப்படியே சந்தோஷமா அழகா எழுதி எங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போங்க. இந்த படம் கண்டிப்பா சேரும். Because real Senthil இருக்காரு, அவர் இப்ப பேசினாரு. சும்மா பேசும்போது நிறைய விஷயம் அதுதான் ஆஹ் அந்த அந்த ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கறத நீங்க நிஜமா எப்படி எடுத்துட்டு போறீங்கன்றதுல இருக்கு. யா, அவ்வளவுதான். We need all your support எப்பயுமே. Thank you, thank you so much.